قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله, அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். எந்த அளவுக்குண்டா இமாம்கள் எழுதுறாங்க, ஒரு மனிதன் ரஜபுடைய மாதத்தை அடையிறானண்டா, ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் அவனை உயிரோடு வைத்திருக்கிறானண்டா, இவன் முதலாவது பாக்கியசாலி. இரண்டாவது அந்த ரஜபுடைய மாதத்தை கழித்து ஷஅபானுடைய மாதத்தை அடைகிறானண்டா, இவனும் ஒரு பாக்கியசாலி. இதே போன்று அந்த ரஜபையும் ஷஅபானையும் கடந்து ஒரு மனிதன் ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சிட்டா, ரமலானுடைய மாதத்துடைய தலைப்புறையை கண்டு அந்த மாதத்தை அடைஞ்சிட்டா, இவன் ஒரு பெரும் பாக்கியசாலியாக இருக்கிறான். அல்லாஹ் அவனை அவனுடைய ரஹ்மத்திலையும் அவனுடைய மகுஃபிரத்திலையும் அவனுடைய அத்துக்கும் மினன்னார்லையும் சேர்த்து கொள்றதுக்கு நாடிட்டான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்திலையும் அவனுடைய மக்ஃபிரத்திலையும் அவனுடைய அத்துக்கும் மினன்னார்லையும் சேர்த்துக் கொள்ளணும் என்ற ஒரு ஆசைக்காக வேண்டி, ஒரு தேவைக்காக வேண்டி, ஒரு இரக்கத்துக்காக வேண்டி இந்த ரமலான் அடைய வச்சிருக்கிறான். இந்த ரமலான் இருக்குதே, எங்கட பதினோரு மாதங்கள் நாங்க செஞ்ச அமல்கள், பாவங்கள், தப்புகள், தவறுகள், நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாத்தையும் வச்சு அதுல எல்லாத்திலையும் இருந்து நாங்க நலவு செஞ்சிருந்தா அதை அதிகப்படுத்தி அதுல கூலிய இன்னும் மேல் மிச்சமாக இன்னும் அதிகப்படுத்தி அல்லாஹ் தஆலா தருவதற்காக வேண்டி இந்த ரமலான். அந்த பதினோரு மாதத்தில நாங்க தப்புகள்ல, தவறுகள்ல, பாவங்கள்ல, பிழைகள்ல நாங்க ஈடுபட்டிருந்தா அது எல்லாத்திலையும் இருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தி வரக்கூடிய காலத்தை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில நாங்க கழிப்பதற்காக வேண்டி பயிற்சியாக இந்த ரமலான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை பத்தி சொல்லக்கூடிய நேரத்தில் அதுக்குரிய விளக்கத்தை தஃப்சீருடைய உலமாக்கள் எப்படி விளங்கப்படுத்துறாங்கண்டா, ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடக்கிறதுக்கும் அல்லாஹ் சொன்ன விஷயத்தை செய்யறதுக்கும் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை செய்யறதுக்கும் இடையில ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அது கலகான முறையில குர்ஆனுடைய வசனங்கள்ல இருந்து தெளிவுபடுத்துறாங்க. எந்த அளவுக்குண்டா, முதலாவது விஷயம், ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்துல வச்சு உங்களுக்கு என்ன எல்லாம் விருப்பமோ, நீங்க எப்படியெல்லாம் இருக்கேலுமோ அப்படி இருங்க என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் கொடுத்திருந்தான். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் நெருங்கிறாதீங்க என்ற ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் போடப்பட்டிருந்துச்சு. ஆனா அவங்கள தடுக்கப்பட்டிருந்ததை தாண்டி மனைவியினுடைய பேச்சை கேட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மரத்தின் பக்கம் நெருங்கி அந்த மரத்தினுடைய இலையோ கனியோ பிச்சாங்க. அதனால சுவர்க்கத்தில இருந்து இந்த பூமிக்கு வீசப்பட்டாங்க. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, இது ஒரு பக்கம். இரண்டாவது ஷைத்தான். ஷைத்தானும் சுவர்க்கத்தில் இருந்தவன், மலாய்க்காமார்களுக்கு உஸ்தாதாக இருந்தவன், ஆசிரியராக இருந்தவன். ஷைத்தானுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை வருது, செய், இந்த மனிதனுக்கு நீ சிரம் பணியணும், நீ மனிதனுக்கு சுஜூது செய்யணும்ன்ற கட்டளை வருது. ஷைத்தான் மறுக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இது ரெண்டோட உதாரணத்தையும் எதற்காக சொல்கிறேன் என்றால், அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான், இரண்டாவது நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். எனவே அல்லாஹ் எங்களுக்கு செய் என்று சொன்ன விஷயம் இது. எப்ப நாங்க செய் என்று சொன்னதை செய்யலையோ அந்த ஷைத்தானுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே நிலைமை அல்லாஹ் பாதுகாக்கணும், எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட்டுரும். அந்த ஷைத்தான அந்த ரஜீம் என்று சொல்லி எடுத்தெறியப்பட்ட ஷைத்தான் என்ற இடத்துக்கு அல்லாஹ் தள்ளினானே, அதே நிலைமை எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட்டுடும். அன்பார்ந்த சகோதரிகளே, எங்கட கடந்த காலங்களில் வாலிபர் பிள்ளைகள் வந்து கேட்பாங்க என்னண்டா, ஆ வீடுகளில் கேட்கிறாங்க, ஹசரத் வீட்டுல புறா வளர்க்கலுமா, ஆ கோழி வளர்க்கலுமா, முயல் வளர்க்கலுமான்னு கேட்பான், முசீபத்தாமேன்னு கேட்பான். அதெல்லாம் ஒரு பக்கம், அதுட ஃபத்வா அதுட கேள்வி எல்லாம் ஒரு பக்கம். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நான் சொல்றேன், இது எல்லாத்தையும் வளர்க்கிறதை விட ஏண்ட வீட்டுல ஏண்ட கணவன், ஏண்ட மனைவி, ஏண்ட பிள்ளைகள் தொழுகை இல்லாம இருக்கிறாங்களே, இவங்களை நாங்க சாப்பாடு போட்டு வளர்க்கிறது பாவம். அந்த ஆட்டை வச்சிக்கிறது, மாட்டை வச்சிக்கிறது, கோழியை வச்சிக்கிறது, புறாவை வச்சிக்கிறது, முசலை வச்சிக்கிறது முசீபத்தா, அது ஒரு பக்கம் விடுங்க. ஆனா தொழுகை இல்லாத ஒருத்தர் இந்த வீட்டில் இருக்கிறானா, எனக்கு மட்டும் இல்ல, நாலு பக்கத்தில் இருக்கிற நாற்பது நாற்பது வீடு எல்லாத்துக்கும் முசீபத். முதலாவது அது நாங்க யோசிக்கும், அது பெரிய முசீபத். என் வீட்டுல நான் என்ன செஞ்சாலும், என் வீட்டுல பரக்கத்து இல்ல, தொழில பரக்கத்து இல்ல, வீட்டுல கொண்டாந்து ஓதுறோம், என்னென்னலாம் செய்யலுமா எல்லாம் செய்யறோம், இந்த சூறாவை ஓதினா, இதை செஞ்சா அதை செஞ்சா எல்லாம் செய்யறோம். ஆனா இந்த வீட்டுல தொழுகை இல்லாம ஒருத்தன் இருக்கிறான்டா, அவட வீட இந்த முசீபத்து இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு வேற யாரும் காரணம் இல்லை. ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு பரக்கத்து இல்லாம இருக்குது, உங்களோட வீட்டுக்கு முன்னால திரையொண்டு போட்டுக்கோங்க, உங்களோட வீட்டு வாசலுக்கு திரையொண்டு போட்டுக்கோங்க. ஏன் காரணம்? உங்களோட வீட்டுள்ளுக்கு உங்களோட வீட்டுக்கு முன்னால போகக்கூட தொழுகை இல்லாத ஒருத்தனுடைய பார்வை வருது, அந்த பார்வை படுது, அதோட முசீபத்து தான். அன்பா அந்த சகோதரர்களே, தொழுகை இல்லாதனுடைய பார்வையிலே முசீபத்துண்டா, தொழுகை இல்லாத ஒருத்தன் எங்கட வீட்டுல இருந்தா எந்த அளவுக்கு அதுல பாதிப்பு இருக்கும்.
ரெண்டாவது கட்டம் ரமலானுடைய நோன்பு. இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இந்த ரமலானுடைய நோன்பு வந்து அதுல ஏண்ட கணவனை மனைவிய பிள்ளைகளை அல்லாஹ் உசுரோட வச்சு அவன் நோன்பு நோக்காம இருக்கிறான்னா அவனை விட முசீபத்துள்ளத்தான் இந்த உலகத்துல, ஊர்ல, குடும்பத்தில, நாட்டில் இருக்க மாட்டான். எந்த அளவுக்கு நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு உணவை செஞ்சு கொடுக்கிறது நன்மையோ, ஒரு மனைவி என்ன செய்யறா, ஒரு தாய் என்ன செய்யறா, விடியற் காலையில எழும்பி என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவன், இவங்க எல்லாரும் சாப்பிடணும், நோன்பு பிடிக்கணும் என்று நேரத்தோட எழும்பி சாப்பாடை தயார் செய்யறான். அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்கிறான். அவங்க பிடிக்கக்கூடிய கரங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். அவங்க விழிக்கக்கூடிய கண்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். அவங்க நடக்கக்கூடிய கால்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். அவங்க அந்த நோம்பாளிக்காக வேண்டி, அந்த நோன்பு நோன்பை பிடிப்பதற்காக வேண்டி, திறப்பதற்காக உணவை தயாரிக்க கஷ்டப்படுறாங்களே, அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நன்மையும் கொடுக்கிறான். யாரெல்லாம் அதில் நோன்பு பிடிக்கிறாங்களோ, நோன்பு திறக்கிறாங்களோ, அவங்க செஞ்ச நன்மை அவ்வளவுத்திலையும் பங்கு அந்த தாய்க்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அதே போன்ற ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி நோன்பு பிடிக்கணும், நோன்பு திறக்கணும் என்பதற்காக வேண்டி கஷ்டப்பட்டு பாடுபட்டு வெளியில போய் உழைச்சி கொண்டு வந்து ஹலாலான முறையில கஷ்டமா நோன்பை பிடிச்சு கொண்டு நோன்போட கஷ்டப்பட்டு கொண்டாந்து கொடுக்கிறாரே, இந்த தந்தைக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்கிறான். அவர் நடக்கக்கூடிய நடைக்கும், அவர் பிடிக்கக்கூடிய பிடிக்கும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கும், அவர் உழைக்கக்கூடிய உழைப்புக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான், பரக்கத் செய்கிறான். அதே போன்று ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு பிள்ளை வீட்டில் இருக்கிறான், இவர் தகுந்த காரணம் இல்லாம நோன்பு பிடிக்காம ஸ்கூல் போறதுக்காக, கிளாஸ் போறதுக்காக, சிகரெட் குடிக்கிறதுனால, மாச்சப்படுறது என்று சொல்லி, பழக்கம் இல்லாதனால, கேஸ்ட்ரிக் என்று சொல்லி தொண்டி காரணங்களை சொல்லி நோன்பு பிடிக்காம வீட்டுல ஒருத்தன் இருக்கிறான்டா, இவருக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கிறது சில இமாம்கள் சொல்றாங்க ஹராம். நோன்பு பிடிக்க ஏழுமான சீவன் இருந்து பிள்ளைகள் எல்லாம் நோன்பு, வாப்பா ஒளிஞ்சு ஒளிஞ்சு சாப்பிடுறாரு, இவருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கிறது எவ்வாறு நோம்பாளிக்கு சாப்பாடு தயாரிக்கிறது நன்மையோ, அதே போல நோன்பு இல்லாத ஒருத்தனுக்கு தின்ன கொடுக்கிறது பாவம். அவனுக்கு கொடுக்கிற சாப்பாடு நீங்க பிரயாணிக்கு போடுங்க, அதாவது கால்நடைகளுக்கு போடுங்க, அவைகள் திண்டு அதனால் அல்லாஹ் தாலா அந்த பிராணிகளுடைய துவாவை அல்லாஹ் தாலா தருவான். நோம்பில்லாத ஒருத்தன் வீட்டுல தகுந்த காரணம் இல்லாம இருந்தா அவருக்கு சாப்பாடு கூட கொடுக்கவான். அவர் கஷ்டவாளியோ தேவையுடையவர வேண்டி எந்த ஒரு உதவியும் செய்யவானம் அவருக்கு.
அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளை அவன் மறுத்து கொண்டிருக்கிறான். ஷைத்தான் செஞ்ச வேலையை அவன் செஞ்சு கொண்டிருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, இதை ஏன் சொல்றேன்டா, எங்களுடைய ரமதான் அது ரமதானாக இருக்கணும். என் குடும்பத்திட பரக்கத், என் என்னுடைய வாழ்க்கையினுடைய பரக்கத், என்னுடைய ஊரினுடைய பரக்கத், என்னுடைய நாட்டினுடைய பரக்கத், என்னுடைய சமூகத்துடைய பரக்கத் என்னில தங்கி இருக்குது. இதை நாங்க விளங்கி செயல்படணும். அதோடு சிலருடைய ரமதான், சிலருடைய நோன்பு எவ்வாறு கழியுது என்று சொன்னா, அவங்க நினைக்கிறாங்க நான் நோன்பு பிடிக்கிறோம், நாங்க பசியில் இருக்கிறோம், அவங்களோட வாயும் வயிறு மாத்திரம் தான் பசியில் இருக்குது. ஆனா அவங்களோட உடைஞ்ச ஓட்ட புழுந்த குடத்தை போல ஹில் வச்ச கலையா கோயில் இங்கே கொச்சர பெருவத் பிறென்ன ஓட்டையாகின குடத்தை மாதிரி எவ்வளவு நிறைச்சாலும் நிறையாது. ஏன் அமல் செய்யறாங்க செய்யறாங்க, ஆனா அவங்க ஹராத்தை கொண்டு பாவத்தை கொண்டு அவங்க ஹராமான சம்பாத்தியத்தை கொண்டு நோன்பு பிடிச்சாலும் நோன்பு திறந்தாலும் எந்த அளவுக்கு எழுதுறாங்கண்டா, ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு நோன்பு பிடிச்சிட்டு இஃப்தாருடைய நேரத்துல அந்த ஈத்தம் பழத்தை எடுத்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், என்னுடைய அடியானே, நீ எனக்காக வேண்டி கஷ்டப்பட்டு பசியில இருந்து இந்த ஹராத்தை கொண்டு பொய்ய சொல்லி களவெடுத்து பொய்யான முறையில ஏமாத்து வியாபாரம் வட்டியை கொண்டு நீ சம்பாரிச்சு கொண்டு வந்த ஒரு ஈச்சப்பழத்தின் மூலமாக நோன்பு திறக்கிறாயே, உனக்கு எவ்வாறு நான் கூலியை தருவது, உனக்கு எவ்வாறு நான் ரையான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை தருவது? அல்லாஹு தாலா கேட்கிறான். இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ரெண்டு சந்தோஷத்தை வைக்கிறான். அந்த ரெண்டு சந்தோஷம் அவனுக்கு இல்லாம போகுது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, என்னுடைய உங்களுடைய நோன்பு ஓட்ட பாத்திரத்தை போல ஆகிடக்கூடாது. சேகரிக்கக்கூடிய சேகரிப்பு சரியாக இருக்கணும். எங்களோட பேங்க் ஆஃப் ஆகிரால நாங்க டிபாசிட் பண்ணக்கூடியது அது பிக்ஸ் டிபாசிட்டாக இருக்கணும். அதோட பெனிஃபிட்டை நாங்க மௌத்துக்கு பின்னால கபர்ல, ஹஷர்ல, சிராத்துல, மஹ்ஷர் மைதானத்துல காணணும். அதே போன்று சிலவங்க பேங்க் ஆஃப் ஆகிரால டிபாசிட் பண்றோம்னு நினைச்சு கொண்டு தன்னுடைய அம்மாள் நம்மால் பட்டலையில சேர்க்கிறோம்னு நினைச்சு கொண்டு அடுத்தவங்க அக்கௌண்ட்ல சேர்த்து கொண்டிருக்கிறான். என்னது அமலை செஞ்சு செஞ்சு அடுத்தவங்களை பத்தி குறைகளையும் பலாய்களையும் சொல்லி சொல்லி அவங்களோட மானபங்கப்படுத்தி அவங்கள கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி குறைகளை பிழைகளை தேடி தேடி தான் செஞ்ச அமல் எல்லாத்தையும் எடுத்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல டிபாசிட் பண்றாங்க. பிடிச்ச நோம்பு அது எனக்கு மிச்சம் இல்லை, தொழுத தொழுக எனக்கு மிச்சம் இல்லை, எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆவிருச்சு, எல்லாமே அடுத்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவிருச்சு. அங்க போயிட்டு பார்க்கிற நேரம், புக் எடுத்து அப்டேட் பண்ற நேரம் எம்டியா இருக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்க சிந்தனையோட அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்தே இன்றைக்கு இரண்டாவது நாளாக இருக்குது. வரக்கூடிய காலத்தையும் அல்லாஹ் ஆரோக்கியமான முறையில கழிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.